தேவனுக்கு பயப்படாத அரசன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட தன் மந்திரியை பார்த்து, கடவுள் ஏன் மனிதனாக அவதரித்து சிலுவையில் தன்னையே தியாகம் செய்து மனிதரை ரட்சிக்க வர வேண்டும்? பரலோகத்திலிருந்தே மக்களை மன்னிக்க கூடாதா என்று கேலியாக கேட்டான். மந்திரியும் அதற்கு தகுந்த பதில் சொல்வதாக கூறிச் சென்றான். மறுநாள் காலையில் ஆற்றோரமாய் அம்மன்னன் வழக்கம் போல் குதிரையில் ஏறி சென்று கொண்டிருந்த போது தனது மந்திரியும் விலையுயர்ந்த வஸ்திர நகைகளோடு மன்னரின் 2 வயதான மகனும் ஆற்றின் நடுவில் ஒரு படகில் செல்வதைக் கண்டு சற்று கோபமடைந்து மந்திரியை நோக்கி, ஏன் இக்குழந்தையை அதிகாலை குளிரில் ஆற்றில் படகினில் கொண்டு போகின்றாய் என்று உரக்க கத்தினார். மந்திரியோ கேளாதவன் போல் அக்குழந்தை அரசனை அழைப்பது போல் கையை அசைக்கச் செய்தான். திடீரென படகு காற்றில் அலசடிப்படுவது போல் ஆடிற்று. மந்திரி கையிலிருந்த குழந்தை ஆற்றில் நழுவி விழுந்தது. உடனே அரசன் திகிலடைந்து மந்திரியை பார்த்தான். மந்திரி செய்வதறியாது திகிலோடு விழித்துக் கொண்டிருக்க உடனடியாக அரசன் குதிரையை விட்டு குதித்து சடுதியில் ஆற்றில் வேகமாக நீந்தி படகினன்றை சென்று அங்கு தண்ணீரில் மூழ்கிக் கொண்டிருந்த அருமை மகனை தூக்கி எடுக்க அது தன் மைந்தன் அல்ல, அரச உடைகளோடு இருந்த பொம்மை என்று கண்டு மந்திரியை நோக்கி, ஏன் இதை செய்தாய் என்று கோபத்துடன் கேட்டான். அப்பொழுது மந்திரி அரசனை நோக்கி, நீர் ஏன் ஆற்றில் குதித்து உமது உயிரையும் பாராமல் தண்ணீரில் மூழ்கி பொம்மையை எடுத்தீர் என்று கேட்டான். மற்றவர்களுக்கு உத்தரவிட்டால் அவர்கள் செய்திருப்பார்களே என்றான். அரசன், என் மகனின் நான் அவ்வளவாக அன்பு கூர்ந்ததினால் நானே என் உயிரையும் பாராமல் தயக்கமின்றி என் மகன் என்று ஆற்றில் குதித்தேன் என்றான். மந்திரி அப்பொழுது அரசனை பார்த்து, நீர் என்னிடம் கடவுள் ஏன் மனித அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கேட்டீர்கள் அல்லவா? கடவுளும் பாவத்தில் மாண்டு அழியும் தம் மக்களை மீட்கவே பரலோகம் விட்டு பூ உலகில் அவதரித்தார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். பல வேத வாக்கியங்களையும் எடுத்து கூற மன்னனும் தேவனின் அன்பை நன்கு உணர்ந்து, நான் இன்று முதல் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரையே சேவிப்பேன் என்று உறுதிமொழி கூறினார். நீங்களும் இன்றைக்கே தீர்மானம் எடுப்பீர்களா? யோவான் 3:16 சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். God bless you.